எனக்கு.
என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க? காஃபி குடிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? அந்த கொஞ்சோண்டு காஃபி எவ்வளவு நேரமா குடிச்சிட்டு இருக்கீங்களா? காஃபியை ரசிச்சு ருசிச்சு குடிக்கணும்டி. காஃபி குடிச்சு அரை மணி நேரம் ஆச்சுடி. என்னடி பண்ணிட்டு இருக்க? அதுக்குள்ள காஃபி ஆறி போயிரும் போல. ஆறுனா தாண்டி நல்லா இருக்கும். பேசாம நான் பாட்டிட்ட சொல்லிட்டு இனிமே பச்சை தண்ணியா கொடுத்த சொல்லிடுறேன்டி. ஏய் சும்மா இருடி. ஏ அவ சொல்றது கரெக்ட் தானே. எப்படியும் பச்சை தண்ணி மாதிரி குடிக்க போறீங்க, அதுக்கு பச்சை தண்ணியாவே கொண்டு வந்து கொடுத்துடலாம்ல. இதுல காஃபி சூடா இருந்து ஆறி போறதுல ஒரு தனி சுகம். என்னடி சொல்ற சங்கீதா? ஏ ஆமாண்டி. தூ வெக்கமா இல்லையாடி? இதுலலாம் என்னடி, ஆறி காஃபி குடிச்சாதான் நல்லா இருக்கும். இதுக்கு பச்சை தண்ணி வாங்கி குடிக்கலாம்லடி. அதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுப்பா. போதும் போதும் கௌசி, இந்த காஃபி கப்பை வாங்கி அங்க வையி. ஆ நல்லா குடிச்சல எந்திரிச்சு வையி. ஏ வையடி, இதையும் வாங்கி வச்சிருதி அப்படியே. குடுடி கௌசி வைப்பா. நானும் வைக்க மாட்டேப்பா. மரியாதையா வாங்கி வச்சிரு. வைக்க முடியாதுடி. எனக்கெல்லாம் தெரியாதுப்பா. அது இப்போ உன் கப்பை நீ தான் கையில வச்சிருக்க, நீ தான் வைக்கணும். இருந்தாலும் உனக்கு கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தி. நீ சங்கீத மரியாதையா வாங்கிரு கப்பை. எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, நீயாச்சும் அந்த கப்பாச்சு போ. உனக்கு கொல்ல போற பாரு. அந்த காஃபி கப்பை வச்சுட்டு சொல்லு.
கௌசி, கௌசி,
நீ நிஷாந்தனை கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன் பாரு கௌசி. நான் போயிட்டு வந்துடுறேன். அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க வரேன்.
ஆ வாடா.
அம்மா எதுக்கு நீ நிஷாந்தனை கூப்பிடுறாங்க? எனக்கு தானே தெரியும். உங்க மைண்டை நான் தானே கேட்ச் அப் பண்ணிட்டு இருக்கேன். மூடிட்டு போயிரு. உன்னெல்லாம் கேட்டல என்ன சொல்ற? அந்த கம்பி ஏறி மூஞ்ச மூடி விட்டு போறேன். கொன்று மரியாதையா ஓடிரு. சரி நான் போயிட்டு வரேன். விட்டுட்டு எங்கேயும் போயிடாதீங்கடி. அதெல்லாம் எங்கேயும் போக மாட்டோம் போ. எப்பதான் இந்த இடம் காலி ஆகும்னு போல நினைச்சிட்டு இருந்த போல சங்கீதா. ஆமா கீழே வச்சு கால்லாம் வலிக்குது. கௌசி எந்திரிச்சு போயிட்டா நான் வந்து உட்காந்துட்டேன். சொல்லிருந்தா நானே எந்திரிச்சு உட்கார்ந்திருப்பேன்ல. ஆ கிழிச்சிருப்படி. உனக்கெல்லாம் சொன்னேன்லடி, போடி. எப்படியாவது இந்த கௌசியை லவ் பண்ண வைக்கணும். என்னடி பண்றது? அதுதானே நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். எப்படியாவது அவளை லவ் பண்ண வைக்கணும். அவளுக்கு மாப்பிள்ளைன்னா தெரியக்கூடாது, நான் லவ் பண்ணும் அப்படின்னா அவளுக்கு கிணத்துல தானே நம்ம தள்ளி விடணும். உனக்கு கொஞ்சம் வாய் ஜாஸ்தி ஆதிரா. அப்புறம் பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருந்தா அப்படிதான். சரி சொல்லுங்க, எப்படி சேர்த்து வைக்கலாம்? விடுங்க, நம்ம கிட்ட இல்லாத பிளானா பிளான போட்டு விட்டுருவோம். ஆமாட்டி, அவ லவ் பண்றாள், அவளுக்கு தெரியாத விஷயமா? ஏய் எதுக்கு மலையில நினைச்சிட்டு இருந்த? ஏன் அவ மட்டும் நினைலாடி, அவ ஆளோட நினைச்சிட்டு இருந்தாடி. ஏண்டி நீ நினைச்சது பத்தாம உன் ஆளையும் நினைக்க வச்சிருக்கியாடி? ஐயே அவரே கவலைப்படல, உங்களுக்கெல்லாம் என்ன கவலை? ஆ எங்க அண்ணன் நினைச்சாலே எங்களுக்கு கவலை இருக்கும். அப்ப நான் நினைச்சதுக்கு நீங்க யாரும் கவலைப்படல. நினைச்சாலும் நினையலடா, எங்களுக்கு என்ன போ. சரி ஐடியா சொல்லு, லவ் பண்றல ஐடியா சொல்லு. ஏ தாரா வந்தாட்டி லவ் பண்றா, தாரா கிட்ட கேளுங்கடி. ஒன்றுவே நானே இப்ப ஐடியா சொல்றேன்னு சொன்னா மரியாதையா சொல்லிரு. பேசாம கௌசல்யாவை கீழே தள்ளி விட்டு அந்த அண்ணா வந்து பிடிக்க சொல்லி பிடிக்க வச்சிருவோமா? என்னடி பழைய படத்தெல்லாம் பார்த்துட்டு இங்க வந்து தூக்கிட்டு வந்து சொல்லிட்டு இருக்க. ஆனா கௌசல்யாக்கு தெரிஞ்சிச்சு செவனியை காட்டி திருப்பிடுவா பாத்துக்கோ. அவ எப்படி கீழே விழுகுவா பைத்தியம்? அதெல்லாம் நம்ம விழுக அப்போ சப்புன்னு விட்டானா தெரியும்டி. சப்போஸ் விழுகும் போது அந்த அண்ணா பிடிக்கல அவ்வளவுதான்டி. உன் ஐடியா கொண்டு போய் குப்பையில போடு. சரி இப்ப நீங்க சொல்லுங்க, நான் ஏதாவது ஒண்ணா சொன்னேன்ல, நீங்க எல்லாம் சொல்லுங்க ஏதாவது ஒரு ஐடியா. எங்க கிட்ட எங்க ஐடியா இருக்கா? எங்க கிட்ட ஐடியா இருந்தா நாங்க ஏன் உங்ககிட்ட எல்லாம் கேட்க போறோம்? ஆ தெரியுதுல, நானே ஏதாவது இதையா போத சண்டை போடாம எப்படி சேர்த்து வைக்கிறதுன்னு சொல்லுங்க. ஏய் யோசிக்கலாம் யோசிக்கலாம், சேர்த்து தானே வைக்கணும், பாத்துக்கலாம் விடு. நம்ம கிட்டயா அம்மா கண்டிப்பா சங்கீதா எல்லாத்துக்கும் பிளான் போட்டு கொடுப்பா, நம்ம எல்லாத்தையும் செய்ய போறோம். கொன்றுவேன் நான் பிளான் போடுறேன்னா நீங்க அதே பிளான கொஞ்சம் ஓகேன்னு சொல்லணும். கண்டிப்பா நீ சொல்ற பிளானுக்குலாம் ஓகேன்னு சொல்லிடுவோம். பேசாம கதிரனை காய்ச்சல் வந்துருச்சுன்னு நடிக்க வைப்போமா? கடைசியில காய்ச்சல் மட்டும் இல்லன்னு தெரிஞ்சிச்சு அவ அவ்வளவுதான். அவ ஒரு டாக்டர்னு மறந்துடாதடி ஆதிரா. ஓ ஆமால மறந்துட்டேன்டி. உங்க அண்ணனுக்கு தானே நீ சேர்த்து வைக்க பிளான் போட்டுட்டு இருக்க, ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுதாரா? எனக்கு ஞாபகம் வந்தா சொல்ல மாட்டேனடி. என்னடி நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்க, இந்த ஐடியா கூட சொல்ல மாட்டீங்களா? பைத்தியம், லவ் பண்ண ஐடியா ஞாபகமே இருந்துட்டு இருக்கும்னு நினைச்சியோ? ஏய் இவங்க சேர்றாங்களா இல்லையா, நம்ம எல்லாம் பைத்தியம் பிடிச்சு அலைய போறோம்டி. அதுவும் கரெக்ட் தாண்டி. ஆனா ஏதாவது ஒரு பிளான போட்டு சேர்த்து வைக்கணும்டி. இப்படியே உட்கார்ந்து பேசிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா ஞாபகம் வராது, கண்டிப்பா நம்ம பிளானும் போட மாட்டோம், எதுவும் போட மாட்டோம். நம்ம வேணா அண்ணன் கிட்ட கேப்போமா, எதுக்கு இப்ப சேர்த்து வைக்க பிளான் போடுறீங்க, அவங்களவே லவ் பண்ணுவாங்கன்னு விடுங்கன்றுவாங்க, பரவாயில்லையா? அதுவும் கரெக்ட் தான், அப்படிதான் அண்ணன்னு சொல்லுவாங்க. ஆமாண்டி தங்கச்சி பா சொல்ல, அதனால அப்படிதான் சொல்லுவாங்க. ஏய் பேசாம எண்ணெய் ஊத்தி வலிக்க ஒழுக வச்சிருவோமா? ஏன் அவளுக்கு வலிக்காதாடி? ஏன் வலிக்கும், ஆனா பிடிக்கிறதுக்கு நம்ம கதிரண்ணா இருக்காங்களா, எங்க போனாலும் தூக்கிட்டு போவாங்கல்ல. அந்த பிளான் ஓகே, பட் அண்ணனுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஐயா பேசும்போது அபசகுணமா பேசாத, அண்ணனுங்களை வெளியில அனுப்பிச்சு விட்டுறலாம். மொத்தத்துல இதுல நம்ம மாமா வேலை பார்த்துட்டு இருக்கோம்டி. கரெக்ட், இதுல நம்ம மாமா வேலை பார்த்துட்டு இருக்கோம். விடுடி, நம்ம ஃப்ரெண்டுக்காக இது கூட செய்ய மாட்டோமா? சேரணும்னா தாண்டி பண்ண எண்ணெய் ஊத்தி காலை கொஞ்சம் வலி வலி வைக்க வச்சோம்னா கண்டிப்பா அவ கதிரனை வந்து தூக்குவாங்கல்ல. ஆமாண்டி, அவனால நடக்கவும் முடியாது. இது ஓகே தான். ஏ அவ சின்ன வலியை கூட தாங்க மாட்டாளேடி. ஏ அதான் நமக்கு வேணும், சின்னதா அடிபட்டாலே அவ தாங்க மாட்டா, சின்னதா அடிபட்டா போதும்டி. என் ஃப்ரெண்டுக்காக தானே அதெல்லாம் தாங்கிக்குவா. கதிரனை வந்துட்டாங்கன்னா தாங்கிக்குவாங்க. நம்ம போய் பேசினா இன்னும் அவளுக்கு வலிக்கவே வலிக்காது. விடுங்க. ஒர்க் அவுட் நாளைக்கு பண்றோம். ஆமாண்டி, மொத்தத்துல அவ காலை உடைக்கிறோம் நாளைக்கு. கம்முனு இருடி. கடவுளே மன்னிச்சிருங்க, எங்க ஃப்ரெண்டுக்காக நாங்க இதை தான் செய்ய போறோம். ஆ செய்யறதுல நீங்க செஞ்சுட்டு கடவுளை சொல்லுங்க. நாளைக்கு இந்த பிளான வேண்டி பண்ண போறோம், எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. காலைல எந்திரிச்சோடனே பண்ணிடலாம்டி. ஆமாண்டி, அதான்டி கரெக்ட். ரெடி, இந்த பிளான் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி சேர்ந்துருவாங்கல்ல? அதெல்லாம் சேர்ந்துருவாங்கடி. பாசத்தை காட்டினாலே போதும்டி, அவ கண்டிப்பா சேர்ந்துருவா. ஆமா, அவளுக்கு தேவை உண்மையான பாசம் மட்டும்தான். ஆனா ஏன் கதிரண்ண சொல்லாம இருக்காங்க? ஏ அதான் எனக்கும் தெரியலடி. சொல்லுவாங்க, இது போனதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க விடு. ஆமா, அதுவும் கரெக்ட் தான். கதிரண்ணாக்குள்ள ஏதாவது ஒரு பிளான் இருக்கும், அதனாலதான் இப்ப அமைதியா இருக்காங்க. இந்த உண்மை மட்டும் கௌசல்யாக்கு தெரிஞ்சுன்னா என்ன பண்ணுவா? நம்மள தாண்டி தூக்கி போட்டு மிதிப்பா. கரெக்ட்லி, நம்மள தாண்டி தூக்கி போட்டு மிதிப்பா. நாளைக்கு பிளான ஒர்க் அவுட் பண்றோம், ஜெயிக்கிறோம். ஆமாண்டி, ஃப்ரெண்டுக்கெல்லாம் மாமா வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு. பரவாயில்ல விடு, ஃப்ரெண்டுக்காக தானே. ஆமாடி, ஃப்ரெண்டுக்காக தானே எதை வேணாலும் செஞ்சுக்கலாம். கதிர் ஏன் இங்க நின்னுட்டு இருக்காரு? என்ன பேராடி சொல்லாத, நீ தானே மாப்பிளன்னு? எந்த மாப்பிளன்னு பேசிட்டு இருக்காங்க? ஒட்டு நின்னு கேக்குறது தப்பில்ல? அதெல்லாம் இல்ல விடு.
பாட்டி உங்களுக்கே தெரியும் நான் எதை செஞ்சாலும் காரணமாக தான் செய்வேன்னு.
அப்படி எதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க இவ்ளோ சீரியஸா? கேப்பமா? வேணாம் வேணாம், இங்கே நின்னு கேப்போம். என்ன பேராடி, கௌசல்யா எவ்வளவு சந்தோஷப்படுவா, இப்ப பாரு அவ வருத்தத்துல இருக்கா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, இருந்தாலும் நான் சொல்றது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது பாட்டி.
பாவம்டா அந்த பொண்ணு எவ்வளவு கஷ்டப்படுறா தெரியுமா?
எனக்கும் தெரியும் அம்மா அப்பா கிட்ட எல்லாம் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறாங்கன்னு எனக்கும் தெரியும்.
அப்படி எதை பத்தி பேசிட்டு இருக்காங்க? நம்மள பத்தி பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுதுடா பேராண்டி.
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும் கௌசல்யாக்கு பார்த்த மாப்பிள்ள நான் தானு?
மாப்பிள்ளை இவரா? என்ன நடக்குதுங்க? என்னதான் பேசிட்டு இருக்காங்க? அம்மா தானே சொன்னாங்க.
ஓ, அம்மா சொல்லிட்டாங்களா பாட்டி?
ஆமாடா, இப்பதான் காலையில சொன்னாங்க. நீ ஏன் என்ன சொல்லாம இருக்க? ஏன் பாவம் இல்ல அவ?
பாட்டி எனக்கும் தெரியும் அவங்க பாவம் தான் பாட்டி, இருந்தாலும் நான் சொல்லலைன்ற உங்களுக்கு ஒரு காரணம் இருக்கு பாட்டி.
சரி, அந்த காரணம் என்ன சொல்லலாம்ல?
பாட்டி நான் இப்பயே சொல்றேன், யார்ட்டையும் நீங்க அதை சொல்லக்கூடாது.
அதெல்லாம் நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னா நீ சொல்லு.
இல்ல பாட்டியா, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அம்மா அப்பாவுக்காக ஓகேன்னு இருக்காங்க. என் போட்டோவையும் பார்க்கல, என் பேரையும் கேட்கல. இருந்தாலும் அவங்க லவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் பாட்டி நான் விட்டுருக்கேன். நான் சொல்லி அவங்க என் மேல பாசம் வைக்கிறத விட அவங்களுக்காக காதல் வந்துச்சுன்னா சொல்லணும்னு தான் பாட்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா பேராண்டி?
அவங்களுக்கா எப்ப என் மேல பாசம் வருதோ அப்போ வந்து சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நான் சொல்லிடுவேன் பாட்டி.
அது வரைக்கும் அவன் பாவம் இல்லடா.
பாட்டி அதை நினைச்சா என்ன பாட்டி பண்றது? அவங்களுக்கா எப்ப என் மேல பாசம் காதல் எல்லாம் வருதோ அப்ப கண்டிப்பா நான் அவங்க கிட்ட சொல்லிடுவேன் பாட்டி. அது வரைக்கும் நீங்க சொல்லிடாதீங்க பாட்டி.
சரிடா, சொல்லலடா. அப்ப எனக்கு பார்த்த மாப்பிள்ளை இவர்தானா? ஐயோ கதிர், எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் கதிர். அப்ப உனக்கு கௌசல்யா மேல பாசம் இல்லையாடா?
பாட்டி எனக்கு எப்ப அம்மா அப்பா பொண்ணு பார்த்தாங்களோ அப்பவே நான் அந்த பொண்ணை காதலிச்சிட்டேன் பாட்டி. அப்பையில இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு கௌசி தான் பாட்டி.
ஐயோ கதிர், எனக்காக நீங்க எவ்வளோ இது பண்ணியிருக்கீங்க.
வாழ்க்கையின் வேர்களோ மிக ரகசிய இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை.
நீங்க என்ன அவ்வளோ இதா லவ் பண்றீங்களா? என்னாலதான் அதை புரிஞ்சுக்க முடியலையா கதிர்? சாரி கதிர்.
என்னடா அழுந்துட்டு இருக்க மாதிரி தெரிஞ்சு?
ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, கண்ணை தூசி விழுந்துருச்சு அவ்வளோதானா? எதுக்கு நான் கூப்பிட்டீங்க?
அப்ப என் தங்கச்சிக்கு பொய்யெல்லாம் சொல்ல தெரியும் போல.
ஏன் அது என்ன?
அப்புறம் என்னடா நாங்க பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தியா? நீ நல்லா அழுதுட்டு இருந்தா கேட்டா தூசி விழுந்துருச்சுங்கிற.
ஐயோ உண்மையாலுமே தூசி தானே விழுந்துச்சு.
ஓ, பெரிய தூசி வந்து விழுந்திருக்கும் போல. கண்ணுல இருந்து தேங்கி நின்னுட்டு இருந்திருக்குதோ, இப்பயும் தேங்கி நிக்குது பாரு. என்னாச்சுன்னு சொல்ல போறியா இல்லையாடா? இப்ப நீ சொல்லலைன்னா நாங்கெல்லாம் எந்திரிச்சு போயிருவோம்.
ஐயோ அண்ணா எந்திரிச்சு போகாதீங்க, சொல்றேன்.
சரிடா சொல்லு. அப்ப என் தங்கச்சி போய் சொல்லியிருக்கா.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
சரி சொல்லு இப்போ.
எனக்கு பார்த்த பாப்புல வேலன் இருக்கார்லண்ணா,
ஆமா அவர் இருக்கா, அதை ஏதாவது பேசணுமா?
அது யாருன்னு தெரியுமாண்ணா?
தெரியாதடே, யாரு அது? நானும் அவரை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அது வேற யாரும் இல்லைண்ணா, கதிர் தானா?
என்ன சொல்ற, எங்களுக்கு புரியல.
நான் அது வேற யாரும் இல்ல, நம்ம கதிர் தான்.
என்னது கதிரா?
ஆமாண்ணா, ஒரு முழு பேர் கதிர் வேலண்ணா.
சரிடா, எதுக்காக உன்கிட்ட சொல்லல அத?
அதுக்குதான் உட்காந்து அழுதுட்டு இருந்தியா சொல்லலன்ட்டு?
அண்ணா அதுக்கெல்லாம் இல்லைண்ணா, இது வேற ஒண்ணுக்குண்ணா.
சரி என்னடா பிரச்சனை, ஏன் உன்கிட்ட சொல்லல?
ஆனா நான் சொன்னேன் இல்லைண்ணா, அம்மா அப்பாவுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே. நான் போட்டோவும் பார்க்கல, பேரும் கேட்கலனால அவர் அதனால தானே என்கிட்ட சொல்லல.
அதனால சொல்லலையா? ஒன்னும் புரியலையேடா.
நான் இல்லைண்ணா, நானா அவர்கிட்ட எப்போ பாசம் ஜாஸ்தியா இருக்கு, காதல் வந்து அவர்கிட்ட போய் சொல்றேனோ அப்பதானே அவர் ஓகேன்னு வரான்.
ஆமா, அவர் நினைச்சதுலயே தப்பு இல்ல தானே?
ஆமா, நான் அதனால தானே இது பண்ணேன்.
தூங்கிறதுதான் அவருக்கு நீ காதலிக்கணும் அப்படின்ற ஒரு தாட்ல இருந்து தான் சொல்லியிருக்கார் போல.
ஆமாண்டா, அவர் பண்ணதும் கரெக்டு தான். நீ அம்மா அப்பா போட்டோ காட்டும் போதும் வேணான்ட்ட, அதனாலதான் அவர் இப்படி பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்டா, நீ ஒரு வேளை போட்டோ பார்த்திருந்தா அவர் யாருன்னு கூட உனக்கு தெரிஞ்சிருக்கும். உனக்கு அன்னைக்கு தெரியாத மாதிரி அவர் என்ன பண்ணுவாரு?
இது என் ஃப்ரெண்ட்ஸுக்குமே தெரிஞ்சிருக்குண்ணா.
ஓ, அப்ப எல்லா தங்கச்சிக்குமே தெரிஞ்சிருச்சா?
ஆமா, நான் தாராக்கு மட்டும் தான் முதல்ல தெரியுமா, அதுக்கப்புறம் தான் தாரா எல்லாத்துக்கையும் சொல்லி அவங்களும் கண்டுபிடிச்சிட்டாங்களாமாண்ணா.
சரிடா, அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நீ லவ் பண்றியா இல்லையா?
அண்ணா அவர் மாப்பிள்ளைன்னு தெரியறதுக்கு முன்னாடி கல்யாணம் நான் அடுத்த நாளே நான் ஒரு லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவரோட பாசம் அந்த இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சனால அன்னைக்கே நான் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேனா.
அப்புறம் என்ன போய் சொல்லலாம்ல?
ஆனா இப்பதானே தோணுச்சு போய் சொல்லிடலான்னு. ஆனா இப்ப வேண்டாம், என்ன கொஞ்ச நாள் போகட்டும்னு தோணுதுண்ணா.
சரிடா, இது உன் வாழ்க்கை, நீ எப்படி முடிவு பண்றியோ அண்ணனுங்க அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றோம்.
என்னடா சொல்றீங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்க தானே? ஆமா, என் தங்கச்சிக்காக நாங்க சப்போர்ட் பண்ண மாட்டோமா?
அண்ணா என்னது உங்களுக்கும் எனக்கும் தெரியும்னு சொல்லிட்டு யார்ட்டையும் நீங்க சொல்லக்கூடாது.
ஏண்டா?
ஆனா ஃப்ரெண்ட்ஸ் வச்சு கொஞ்சம் செய்யணும், நான் சொல்லாதீங்கண்ணா.
சரிடா, இப்ப நீ சிரிச்சினா நாங்க சொல்ல மாட்டோம்.
போதுமான உங்க தங்கச்சி சிரிச்சுட்ட.
இந்த மாதிரி என் தங்கச்சி சிரிச்சாதான் அழகா இருப்பா. என் தங்கச்சி சிரிச்சாதான் அழகா இருப்பா. எந்த கவலையும் படாத, நாங்களும் யாருக்கையும் சொல்ல மாட்டோம், நீயும் சொல்லாத. விட்டு ஒரு எப்ப தோணுதோ அப்ப சொல்லு.
வேணாம்.